வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்திய நாணய வரலாற்றில் தமிழில் கையெழுத்து உள்ள ஒரே ஒரு நாணயம் காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாணயம்தான். பேரறிஞர் அண்ணா 5 ரூபாய் நினைவு நாணயம் 2009 வருடம் 3 நாணய சாலைகளில் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் 3 நாணய சாலை நாணயமும் ஸ்கேர் வகையில் உள்ளது. பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களின் நூற்றாண்டு விழா நினைவு நாணயம் 2009 வெளியிடப்பட்டது. நாணய விபரம்: மதிப்பு 5 ரூபாய், வருடம் 2009, உலோகம் நிக்கல் பிராஸ், எடை 6 கிராம், குறுக்களவு 23 மில்லிமீட்டர், தடிமன் 1.98 மில்லிமீட்டர், சுற்று வட்டம் பாதுகாப்பு விளிம்புடன் இருக்கும். அச்சிடப்பட்ட நாணயங்களின் எண்ணிக்கை: மும்பை மின்ட் 51,82,000, கல்கத்தா மின்ட் 1,03,67,500, ஹைதராபாத் மின்ட் 1,04,00,000 நாணயங்கள் அச்சிடப்பட்டன. இன்றைய சந்தை மதிப்பு: கல்கத்தா மற்றும் ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரையும், பாம்பே நாணய சாலை நாணயம் 75 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. சில வருடங்களில் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் நினைவு நாணயம் இந்த 5 ரூபாய் 3 நாணய சாலை நாணயங்களும் பல ஆயிரங்கள் விலை போக வாய்ப்பு உள்ளது. அரிதாக கிடைக்கக்கூடிய நாணயமாக மாற உள்ளது. ஆகவே இந்த போல் நாணயங்கள் கிடைத்தால் சேகரித்து வையுங்கள். பேரறிஞர் CN Annadurai அவர்கள் 6 மார்ச் 1967 முதல் 13 ஜனவரி 1969 வரை ஒரு வருடம் 313 நாட்கள் தமிழ்நாட்டின் 4வது முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறக்க முடியாத, மறைக்க முடியாத வரலாற்று சகாப்தம். கல்விக்கடல், பேச்சாளர், பன்முகத்தன்மை கொண்ட தமிழக தலைவர், முதலமைச்சர், எழுத்தாளர், மனித மேம்பட என் இயக்கம், தோழமை என் மேடை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, தெளிவு துணிவு கனிவு என்ற சொற்களில் உடையவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சாதீர்கள். சட்டசபையில் தப்பு தாளங்கள் போடாதீர்கள். நானும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. தேடிச் செல்வதில்லை, நாடி வந்தால் விடுவதில்லை. ஒளிமயமான எதிர்காலம் கண்களுக்கு தெரிகிறது. சுயமரியாதை உன் முதல் சொத்து.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலம், பிறந்த தேதி 15 செப்டம்பர் 1909, மறைந்த தேதி 3 பிப்ரவரி 1969, வயது 59. அண்ணா அவர்கள் நினைவாக 30/2/1970 தபால் தலைகள் வெளியிடப்பட்டன. சீரியல் நம்பர் 0607 35 லட்சம் தபால் தலைகள் வெளியிடப்பட்டன. அண்ணா அவர்கள் மறைந்த தேதி 3 பிப்ரவரி 1969. 4 பிப்ரவரி 1969 இறுதி ஊர்வலத்தில் பொதுமக்கள் 1,50,00,000 பேர் கலந்து கொண்டார்கள். உலக வரலாற்றில் இதுவரை இத்தனை மக்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டதாக வரலாறு கிடையாது. இதை கின்னஸில் பதிவு செய்து இருக்கிறார்கள். Nanayak Kalanjiyam காணொளியில் இதை வெளியிடுவதற்கு காரணம் என்னென்றால், தன்னுடைய வரலாறு தெரியாதவன் தன் அடையாளத்தை இழந்து விடுகிறான், பிறர்க்கு அடிமையாவான் என்பார்கள். தமிழன் வரலாறு வாழ்க, வளரட்டும். நன்றி, வணக்கம்.